அனைவருக்கும் வணக்கம். Nan Jegatheepan ஜெர்மனிலேருந்து. நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற இடம் வந்து ஸ்டுட்கார்ட்டில் இருந்து ஸ்டுட்கார்ட் மெயின் மெயின் ஸ்டேஷன்லேருந்து வந்து ஜூ பன்னெண்டு போகிற போகிற பக்கம் ரயிலில் வரணும். வந்தால் வந்து இப்போ நான் இருக்கிற வந்து இறங்கிட்டேன். வந்து இறங்குன இடம் வந்து லோவன்டோர். பாருங்கள், கிட்ட எடுத்து காட்டுறேன். லோவன்டோர் என்ற வந்து இறங்கணும். பெருசாக தூரம் இல்லை. மெயின் ஸ்டேஷன்லேருந்து சரியாக எட்டு நிமிஷம் வந்து இறங்கி நிற்கிறேன். நாங்கள் போகிற இடம் வந்து அந்த கோட்டைக்கு போக போகிறோம். வாங்க போகலாம். நான் கோட்டைக்கு முன்னுக்கு வாசலுக்கு வந்துட்டேன். இந்த வாசலில் வந்து நீங்கள் பார்க்குறது வந்து முகப்பு முன் வாசல். இந்த மேலே இருக்கிற சிங்கத்தை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதாம் ஆண்டு முதல் ஜொகான் மில்ஹேல் என்ற நபரால் கட்டப்பட்டது. இந்த கோட்டையை ஆட்சி செஞ்சவர் வந்து கிங் வில்ஹெல்ம் என்று சொல்லி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆட்சி செஞ்சுருக்காரு. இந்த கட்டடம் முன் வாசல் இருக்குது பாருங்கள். தான் முன் வாசல். இதால் உள்ள போடலாம். அப்படியே இந்த கேட்டு இரும்பு கேட் போட்டிருக்காங்க. ரெண்டு சைட்லேயும் வந்து இது கதவுமாக இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக பூட்டி இருக்குது. உள்ளுக்குள்ளே பெரிய ரூமாக இருக்குது. இது ஃபுல்லாகவே ஒரு இதால் கிடைக்கும். வாங்க பார்க்கக்குள்ளேயே போடலாம். நான் வந்து அரைவாசி தூரம் நடந்து வந்துட்டேன். நீங்கள் பார்க்குறது வந்து முன் வாசல். நாங்கள் அதால் நடந்து வந்து இதால் வந்து இப்படியே நடுவுக்கு வந்துட்டேன். இதே மாதிரி ரெண்டு மடங்கு தூரம் இருக்குது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் வரை தூரம் வரைக்கும் இருக்கும் இந்த பார்க். அதோட கூட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதால் நேராக இப்போ நடந்து போகணும். அந்த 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 பக்கம் தொங்கல் தான் இருக்குது. பாருங்கள், பெரிய பார்க்குது. நல்ல சமட்டையிலேருந்து புல்லெல்லாம் நல்லா பச்சை பசேண்டு இருக்கும். மரங்கள் எல்லாம் பச்சை பசேண்டு இருக்கும். இன்னும் ஒழுங்கான சம்மர் ஸ்டார்ட் ஆகலை தானே. அப்போ இன்னும் ஏப்ரல் மாதம் மே மாதம்தான் இதாக வரும். நீங்கள் பார்க்குறது வந்து இப்போ நடந்து போகல வலது பக்கம் ஃபுல்லாகவே ஒரு ஒரு மிருக என்ன மிருக காட்சிசாலை மாதிரி செய்திருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் மிருகங்கள் வச்சு நடத்துகிறாங்க. அது டிக்கெட் எடுத்து உள்ளுக்கு உள்ளாலவே பார்க்கலாம். இப்போ லாக்டவுனோடையாக பார்க்க முடியாது. அநேகமாக ஏப்ரல் மாதம் திறக்கலாம் திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் பார்க்குறது வந்து நீங்கள் வந்து ஒட்டகம் வளர்க்குறாங்க. ரெண்டு ஒட்டகம் இருக்குது. சரியாக தெரியலை, அந்த நெட் அடிச்சதால் உள்ளே போக முடியாது. அப்படியே நேராக நடந்து போவோம் வாங்க.
ஃபுல்லாகவே அப்படியே இரும்பு நெட் அப்படியே அடிச்சிருக்காங்க ஒரு சைட் ஃபுல்லாகவே அப்படியே. நீங்கள் பார்க்குறது வந்து அது நடு நடுப்பகுதியில் வந்து ஒரு குளம் இருக்குது. அதில் வந்து வாத்து வாத்துகள் நிற்கும். அந்த பார்க் ஃபுல்லாகவே நிறைய வாத்துகள் நிற்கும். இதில் நேற்று என்ன பார்த்த குளத்தில் பின்பகுதி தான் இந்த இது. இதில் முயல்கள், இந்த பார்க்கில் முயல்கள் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வர தூரத்துக்குள்ளே நூற்றி எழுபது நூற்றி எழுபதுக்கு மேலே முயல்கள் ஓடி தெரியுமா வந்து இருக்குது. இதெல்லாம் நான் எப்படி சொல்கிறேன்னா கூகுளில் சர்ச் பண்ணி தான் உங்களுக்கு எல்லாம் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்றதுன்னா அந்த மிருக காட்சியாலையில் வந்து இது சிறுத்தைப்புலி, சிறுத்தைப்புலி தான் இது. அது முதல்ல அந்த போன கிழமை வந்த நான் போன கிழமை பனி கூட என்றபடியால் அது ஃபுல்லாக மிருகங்களை உள்ளுக்கு வச்சுருந்தாங்க. இப்போ வெளியில் விட்டுருக்காங்க. வெயில் தானே, இப்போ சம்மர் காலம் ஸ்டார்ட் ஆகிட்டு, வெக்க காலம் கோடை காலம். இதில் வந்து நிற்கிறது வந்து மே இது என்ன ஆடு மாதிரி இருக்குது, செம்மறி ஆடு மாதிரி இல்லை இருக்குது. ஆனால் சரியாக தெரியலை எனக்கு. எங்கட ஊரில் இல்லை இந்த இதெல்லாம் நாட்டில். இது வந்து தீக்கோழி, மூன்று தீக்கோழி நிற்கிது. இதுதான் வந்து அந்த இது பூந்தோட்டம், இது பூந்தோட்டம் தான் இது. பூந்தோட்டம் அந்த மன்னர் காலத்தில் இருந்த பூந்தோட்டம் தான் இது. சம்மர் காலத்தில் அது பூ எல்லாம் இது செஞ்சிருக்கு. இப்போ நம்ம இதில் ஸ்டார்ட் ஆகலை தானே தான். திரும்ப நான் பார்ட் டூ வீடியோவாக போடுவேன், அதையும் பாருங்கள். இப்போ நான் வந்து அந்த கோட்டைக்கு வந்துட்டேன். நீங்கள் பார்க்குறத வந்து மன்னர் கிங் வில்ஹேம் என்றவர் ஆட்சி செஞ்ச இந்த கோட்டை. இது பெரிய இடம். இது இது ஒரு பகுதி தான் உங்களுக்கு காட்டுறேன். பெரிய கட்டடம் இது. இந்த பகுதியிலேருந்து உங்களுக்கு நான் அப்படி தொங்கல் வரைக்கும் உங்களுக்கு காட்டுறேன்னா பாருங்கள். இதில் இது போட்டிருக்காங்க, உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி. நான் அவங்க இருந்தில் உள்ளுக்கு இருந்து போய் படிக்கிறாங்க. இது பின் பக்கம், இது அது முன் பக்கம் அங்கால நடந்து வந்து முன் வாசலையும் எடுத்து முன் வாசல் அங்கால இருக்குது, அதால் வந்து நடந்து வந்து பின் பக்கத்தால் வரேன் நான். இப்போ இந்த சைட்டில் இருக்கிறது வலது பக்கம் வந்து பூந்தோட்டம். அது இதெல்லாம் இதுவும் கட்டப்பட்டது அந்த காலத்தில் தான் கட்ட கட்டியிருக்காங்க. இதுவும் மொத்தமாக முன் சிங்க வாசலும் இந்த இந்த கட்டடமும் பெரிய கட்டடம். இது ஆக பின்பக்கம். இது பின்பக்கம் அப்படியே நடந்து வந்துட்டேன்.
அது ஒரு பக்கம், இது பின்பக்கம், அது சைட் பக்கம். ஓகே, அப்படியே நடந்து நான் பார்க்க வந்துட்டேன். சின்ன பிள்ளைகளில் அந்த வாத்தோட விளையாடுறது அதை நான் ஷூட் பண்ணேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அந்த பாலத்துக்குள்ளே மேலே நடந்து வந்து நான் இது பார்க்குறது வந்து இந்த பாலம் வந்து தொங்கு பா தொங்கு பாலம் மாதிரி, தொங்கு பாலம் தான், தொங்கு பாலம் செய்வாங்க. அந்த பார்க்கக்குள்ளால வந்து அப்படியே வெளியில் வரலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோ.